கர்த்தராகிய இயேசுவே, இன்றைய தினம் உம்மை அணுகுகிறேன் நன்றியுள்ள இதயத்துடன். என் வாழ்க்கையில் நீங்கள் அளித்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். நீரே என் மீட்பர், என் உதவியாளர் மற்றும் என் நண்பர். நீ தினமும் என்னுடன் நடக்கிறாய். நான் அதை கவனிக்காத போதும் நீ எப்போதும் என் அடிகளை வழிநடத்துகிறாய். இயேசுவே, உங்கள் நிலையான அன்புக்கும் அக்கறைக்கும் நான் நன்றி கூறுகிறேன். இன்று விழித்து எழுந்ததற்கும், என் மூச்சுக்கும், என் இதயத்தின் துடிப்புக்கும், என் உடலில் உள்ள வலிமைக்கும் நன்றி. ஒவ்வொரு புதிய நாளும் உங்களிடமிருந்து கிடைத்த பரிசாகும். நான் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வதில்லை. இந்த நாளை தர வேண்டிய தேவையில்லை. ஆனால் நீங்கள் எனக்காக அதை தந்தீர்கள். இந்த விலை மதிப்பற்ற பரிசுக்காக நன்றி. கர்த்தாவே, என் வீட்டிற்கும் என் உணவுக்கும் என் உடைகளுக்கும் நன்றி. உலகில் பலர் இந்த அடிப்படை வசதிகளுக்கே தவிக்கிறார்கள். ஆனால் உங்கள் கிருபையால் நீங்கள் என்னை நிறைவாக பராமரித்துள்ளீர்கள். ஒவ்வொரு நாளும் என் வாழ்வில் உங்கள் கையை காண்கிறேன். இயேசுவே, என் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் நன்றி. என்னை நேசிக்க, ஆதரிக்க, பராமரிக்க நீங்கள் என் வாழ்வில் வைத்துள்ள மக்களுக்கு நன்றி. உறவுகள் சரியானதாக இல்லாவிட்டாலும் கூட நீங்கள் அமைதி மற்றும் ஒற்றுமையை உருவாக்குகிறீர்கள். கர்த்தாவே, நான் அறிந்து கொள்ளாத ஆபத்துகளிலிருந்து என்னை பாதுகாத்ததற்கும் நன்றி. நான் தூங்கும்போது நீ என்னை காத்துக்கொள்கிறாய். நான் எங்கு சென்றாலும் என்னுடன் நடக்கிறாய். என்னை பாதுகாப்பாக வைத்திருந்ததற்கும் உங்கள் கருணையால் என்னை மறைத்ததற்கும் நன்றி. சில நேரங்களில் நான் காயமடைந்திருக்கலாம் அல்லது தொலைந்து போயிருக்கலாம் அல்லது உடைந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் என்னை பாதுகாத்தீர்கள். உங்களுக்கு எல்லா மகிமையும் உரியது. இயேசுவே, சிலுவையில் நீங்கள் செய்த உங்கள் தியாகத்திற்காக நன்றி. நீங்கள் உங்கள் ஜீவனை கொடுத்தீர்கள், எனக்கு நித்திய ஜீவன் கிடைப்பதற்காக. உங்கள் இரத்தத்தை சிந்தியீர்கள், என் பாவங்கள் கழுவப்படுவதற்காக. இதைவிட பெரிய அன்பு எதுவும் இல்லை. நீங்கள் என்னை ரட்சித்ததற்காக நான் என்றும் நன்றி செலுத்துவேன். உங்களை நம்புவதால் எனக்கு நம்பிக்கை, அமைதி, சொர்க்கத்தின் வாக்குறுதி இருக்கின்றன. நான் தவறுகிற நேரங்களில் கூட மன்னிப்பதற்காக நன்றி. நான் தகுதியற்றவனாக இருக்கும்போதும் நீங்கள் என்னை விலக்காமல் விரித்த கைகளுடன் வரவேற்கிறீர்கள். நீங்கள் எனக்கு புதிய ஒரு வாய்ப்பை தருகிறீர்கள். உங்கள் இரக்கம் முடிவில்லாதது. உங்கள் கிருபை எனக்கு மிகுதியானது. புயல்களில் அமைதி, துக்க நேரங்களில் சந்தோஷம், வலிமையற்ற நேரங்களில் வலிமை, இவையெல்லாம் நீங்கள் எனக்கு தந்திருக்கிறீர்கள். நீங்கள் எப்போதும் என்னை தூக்கி நிறுத்துகிறீர்கள். நான் தனிமையானவன் அல்ல என்பதை கூறுகிறீர்கள். இயேசுவே, எப்போதும் நன்றியுள்ள இருதயத்தைக் கொண்டிருக்க எனக்கு உதவுங்கள். நீர் செய்த எல்லா நன்மைகளையும் நான் மறக்காமல் இருக்கட்டும். நல்ல காலங்களில் மட்டுமல்ல, கடினமான காலங்களிலும் உம்மை புகழ்ந்து பேச எனக்கு உதவுங்கள். நீர் எப்போதும் என் நன்மைக்காகவே செயல்படுகிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். என்னை மிகவும் ஆழமாகவும் நிபந்தனையின்றியும் நேசித்ததற்கு நன்றி.
என்னை தீரா அன்பில் நேசித்ததற்கும் நிபந்தனையற்ற கருணைக்கு நன்றி. உமக்கே என் துதியும் என் ஆராதனையும் என் வாழ்வும். உங்களை நம்பித் தொடர்வேன். உங்களை பின்பற்றி வாழ்வேன். ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்வேன். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஆமென்.